ஓட்டு போட்டு சரி சும்மா இருக்குமே பிள்ளைங்க எல்லாம் வீட்டில் இருக்காங்களேன்ட்டு கூப்பிட்டு நேராக திருநெல்வேலிக்கு வருவோன்ட்டு வந்தா இங்கே கடைசியில் ஒரு கடையும் கிடையாது. பார்த்தா பயங்கர இதாக இருக்குது. ஆத்தாடி,
சோடா ஊற்றுமா தண்ணி ஊற்றுமா?
இது எந்த ஊர் தெரியுதா பாருங்க.
சோடா ஊற்றுமா தண்ணி ஊற்றுவோம்? சோடா சூப்பராக இருக்கும்.
ஒரு கடையும் இல்லை. சரி வந்ததே வந்துட்டோம் இவ்வளோ தூரம் அப்படின்ட்டு நேராக கோயிலுக்கு போயிடுவோன்ட்டு இப்போ நம்ம மக்கள் எல்லாம் கோயிலுக்கு தான் போயிருக்கோங்க. நெல்லையப்பர் கோயில், சரிங்களா? அதனால் யாரும் இப்போ வெளியூருக்கு அங்கங்கே கிளம்பி போய் மாட்டிக்காதீங்க. எலெக்ஷனில் இவ்வளோ இதாக இருக்குமான்னு தெரியாது. தேட்டர் தான் இருக்காதுன்னு சொன்னாங்க. ஒரு கடையும் கிடையாது. வரும்போது வழியிலையும் பார்த்தோமே, சின்ன சின்ன கடை கூட எதுவும் கிடையாது. வேணா கூல்ட்ரிங்க்ஸ் கடை இருக்குது, டீ கடை இருக்குது, இது மாதிரி தான் இருக்குது. அதனால் தயவுசெய்து எலெக்ஷன் டைமு சாப்பிட்டு ஓட்டை போட்டுட்டு வீட்டில் டிவியை பார்த்துட்டு நிம்மதியாக படுத்துருங்க. ஒரு கடை கிடையாது. ஐயோ பாருங்களேன், நான் ஆள் நடமாட்டம் இருக்கு பஜார், ஆனால் கடை எதுவுமே கிடையாது. திருநெல்வேலி மட்டும் இப்படியா, இல்லாட்டி எல்லா சிட்டியும் இப்படி தான் இருக்கா என்னன்னு தெரியல. நீ எல்லா கடையும் ஏன் லீவு?
எலெக்ஷன் என்னது?
எலெக்ஷன்னால டோட்டலாக எல்லாமே.
எலெக்ஷன் இல்லை, யார் எல்லாம் ஓட்டு போட போகணும்ல.
நான் ஒரு தேட்டர் மட்டும் தான் இருக்காதுன்னு நினச்சி அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம்.
உங்களுக்கு எந்த ஊரு?
எனக்கு ஓரி
ஊர்ல ஊரு எப்படி அப்படி அடைச்சிருப்பாங்க, திறந்துருப்பாங்களா?
அங்கே நான் கவனிக்கவே இல்லை, நாங்கள் மட்டும் சார்பாக கிளம்பி வந்துட்டோம்.
உங்க ஏஜ் என்ன? உங்க ஏஜ் என்ன ஆகுது? அப்போ எத்தனை வருஷம் ஓட்டு போட்டு உங்களுக்கு தெரியல. உங்களுக்கு இது கேட்கலாம். நீங்க
உண்மையாலுமே இந்த அளவுக்கு இருக்கும்னு நான் நினைச்சே பார்க்கல. சரி
இப்போ கரெக்டாக இருங்க, போ கேமரா இது போட்டு இப்போ சரியா இருக்கு.
அப்படின்னா
கிளாஸ் போட்டு கரெக்டாக இருங்க.
ஏன் எல்லா எலெக்ஷனும் இப்படி தான் இருந்ததா? எனக்கு சத்தியமா தெரியல.
எல்லாருமே அடைச்சிருப்பாங்க. அடைக்க எல்லாருமே ஓட்டு போட்டு போகணும். ஃபைன் போடுவாங்க, எதுக்குன்னு அடைச்சிட்டு போயிருப்போம்.
ஆ ஓ அப்படியா?
நானும் கடை தான் வச்சிருக்கேன்.
எல்லாம் லீவு.
நானும் கடை தான் வச்சிருக்கேன். 10 பேர் 10 பேர் இருக்காங்க.
ஆ
நம்ம ஒவ்வொருத்தரும் போகலாமா? நான் வந்து எல்லாம் லீவு விட்டு அம்மாக்கு லீவு தான். ஏன்னா வேணா இப்போ கோயிலுக்கு போகிறேன், வெளியூருக்கு போகிறேன்.
அவன் கோயிலுக்கு போனால் போய்க்கலாம் இன்னைக்கு ஒழிஞ்சு மற்றபடி எதுவும் இது பண்ண முடியாது.
லீவு போட்டு வேலைக்கு போயிடலாம்.
வரும்போது அங்கேருந்தே பார்த்தோம், ஒரு கடையும் இல்லை. நேற்று ஃபோன் பண்ணி கேட்டாங்க சொர்ணமஹாலில் எங்களுக்கு அந்த டேட் முடிஞ்சு சீட் போட்டிருந்தோம், முடிஞ்சிச்சு வரலாமாங்கன்னா வாங்கன்னாங்க. அதனால தான் நம்பி வந்துட்டோம். கடைசியில் பார்த்தா சொர்ணமஹால் மூடி தான் இருக்குது. சரிங்க சார், thank you.
சரி, நெல்லையப்பர் கோயிலுக்கு போவோம். சரி மக்களே, அதனால் உண்மையாலுமே எனக்கு தெரியாது. அவர் இப்போ திடீர்னு கேட்குறாரு, எத்தனை உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுது? ஆ ப்ராமிஸாக தெரியாது. எங்கே வெளியில வந்தோம் இன்றைக்கி தான். சரி பிள்ளைங்களாம் வீட்டில் இருக்காங்களே அப்படி போயிட்டு வருவோன்ட்டு தான் வந்தோம். நல்ல வேலை இது ஒரு சாக்கா வச்சு நெல்லையப்பர் கோயிலை போய் பார்த்துட்டு அழகாக அப்படி வந்துடுவோம்.